அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படுதுங்க. கிரக நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் தற்போது டி டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி நவ கிரகங்களினுடைய முக்கியமான கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகள் உருவாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே போல்
வேலை சுமை சற்று கூடுதலாக இருக்கும். அதனால் பணியிடத்தில் அதிக அளவு கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். உடன் பணி புரிபவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க அதற்கு ஏற்றாற் போல உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாக பெறலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு முயற்சிகளை தற்போதைக்கு மேற்கொள்ள வேண்டாங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாக பெறலாம். மனக்குழப்பம் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மனக்குழப்பத்தின் காரணமாக முடிவுகள் எடுக்கிறத தள்ளி போடுவதோ அல்லது பிறரின் ஆலோசனை கேட்டு எடுப்பதோ ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமான முடிவுகளின் போது கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பிறரினுடைய ஆலோசனையை கேட்டு அதற்கு தகுந்தவாறு முடிவுகளை எடுங்க. அதே சமயம் முன் கோபத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிரிகளினுடைய பிரச்சனைகள் அதிகரித்து காணப்படலாம். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இவை அனைத்துமே உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீடிக்கத்தான் செய்யும். அதனால் சரியான அணுகுமுறையோடு புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான விஷயம். எந்த ஒரு விஷயமாக காரியமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயலாற்ற பாருங்க. அதே சமயம் உத்தியோகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா உடன் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். மேலும் சற்று குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் காரணமாக மனதில் தேவையற்ற சஞ்சலங்கள் தோன்ற வாய்ப்புகளும் இருக்கு. உடன் பிறந்தவர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால அவர்களிடம் அனுசரித்து செல்ல பாருங்க. தேவையற்ற செலவுகளால் சேமிப்புகள் கரைய செய்யலாம். பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது உடைமைகளை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வேலையில திறம்பட செயல்படுவதன் மூலமா உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெற்று அதன் மூலமாக சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்க நீங்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். பணியாளர்களின் ஒத்துழைப்பு ஓரளவிற்கு அனுகூலமாக கிடைக்கப்பெறவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓரளவிற்கு இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் சிறிய உடல் உபாதையாக இருந்தாலும் உரிய சிகிச்சையை மேற்கொள்ள பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மற்றவர்களினுடைய தலையீட்டை தவிர்த்து கொள்ளுங்க. பிறரிடம் பேசும் பொழுது சற்று பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வேலை சுமை அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால உடன் பணி புரிபவர்களுடன் எவ்வித வேலையையும் ஒப்படைக்காம கவனமாக நீங்களே செய்ய பாருங்க. அப்படி இல்லைன்னா கவனமாக செய்வதன் மூலமா பிரச்சனைகள் ஏற்படாம உங்களால பார்த்து கொள்ள முடியும். சிறு கவனக்குறைவோ அல்லது அலட்சியமோ வேலையில பிரச்சனையை உண்டு பண்ணலாம், பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி கடுமையான உழைப்பிற்கு ஏற்ற பலன்களும் லாபமும் கிடைப்பதற்குரிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் திட்டமிடலுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரம் அப்படிங்கிறது வேண்டாம். பணப்புழக்கம் அப்படிங்கிறது கணிசமாகத்தான் உயர ஆரம்பிக்கும். வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இருப்பினும் நல்ல ஆதரவும் மரியாதையும் தங்களுக்கு கிடைக்கப் பெறலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு காரியமும் ஒரு முறைக்கு பல முறை முயற்சி செய்த பிறகே முடிவடையலாம். எதிலையுமே தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். வீண் விவாதங்களில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். தேவையற்ற அலைச்சலும் வாழ்க்கை துணையால பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால
கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் எழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது. அதே மாதிரி குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படக்கூடும். அதே சமயம் மாத பிற்பகுதி, அதாவது இந்த காலகட்டத்தினுடைய கடைசி பகுதி பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க அதிகளவில் வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிகிறதுல தடை தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனாலும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வதில் பிரச்சனை எதுவுமே இருக்காது. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க. உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். இருந்தாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படத்தான் செய்யும். நண்பர்களினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். தாய்மாமன் வழி உறவுகளால் சில தர்ம சங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்களும் ஏற்படலாம். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு லாபம் கிடைக்கப் பெறுவீங்க. பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறும். மறைமுகமாக போட்டிகளை முறியடித்துக் கொள்வீங்க. சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தரும் காலகட்டம்தான். இருப்பினும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவுமே இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்து காணப்படலாம். எதிலுமே உங்களுக்கு கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் எதிரிகள் பிரச்சனை கொடுக்கத்தான் செய்வாங்க. அதை நீங்கள் ஒரு சிரமத்தோடு நீங்கள் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் புத்தி சாதுரியத்தனமாக நடந்து கொண்டால் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிமையாக எதிர்கொள்ளவும் முடியும். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசாங்க காரியங்கள் தாமதமாகவே முடியுங்க. வழக்குகளில் மனதில் ஒரு அச்ச உணர்வு ஏற்படக்கூடும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகலாம். எடுத்த காரியங்கள் அனுகூலமாக முடிய சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகளவிலேயே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்துலையுமே உஷாராக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரலாம். வீண் அலைச்சலும் அதனால் மன சோர்வும் உடல் அசதியும் உண்டாக்கத்தான் செய்யும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்கள் தாமதமாக முடியும் அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை நினைத்து கவலை கொள்ளவும் தேவையில்லை. அதே மாதிரி பெண்கள் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகத்தையும் தரலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அலுவலகத்தில் வந்து பொறுப்புகளில் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.